பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றும் நம்ம ஆண்டவர் நமக்கு என்ன ப்ராமிஸ் வச்சிருக்கிறார்னு பார்த்து அதை பெற்றுக்கொள்வோமா? 1 கொரிந்தியர் 6:19 என்று ஆண்டவர் சொல்வதை கேட்கிறோம். உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறது என்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா? இது மிக உண்மை பிரியமானவர்களே. நாம் நம்முடையவர்கள் அல்ல. அப்படி நம்ம விட்டு கொடுக்க இன்று வந்திருக்கிறோம். தேவனாலே நிரம்ப வந்திருக்கிறோம். அவர் நம்மளை என்னன்னு அழைக்கிறாரு? பரிசுத்த ஆவியானவருடைய ஆலயம் என்று அழைக்கிறார். அவர் தங்கியிருக்கும் ஒரு வாசஸ்தலம் என்று அழைக்கிறார். ஆம், நம்முடைய திட்டங்கள் தீர்மானங்கள் நிறைந்தவர்களாக அல்ல, நம்முடைய யோசனைகளால் நிறைந்தவர்கள் அல்ல. நம் முழு கண்ட்ரோலையும் பரிசுத்த ஆவியின் இடத்திற்கு, ஆண்டவரிடத்திற்கு கொடுக்க போகிறோம். எனக்குள் நிரம்பி இருக்கும் ஒரு ஆலயமாய் நீர் இரும் ஆண்டவரே, உம்முடைய ஆலயமாய் நான் இருக்கட்டும். இந்த ஆண்டவருடைய ஆலயமாக இருக்கும் பொழுது அதில் என்ன நடக்குது? அதில் ஜனங்கள் வந்து ஆண்டவரை ஆராதிக்கிறார்கள். ஆண்டவருடைய பிரசன்னத்தை அவர்கள் உணருகிறார்கள், அதனால் நிரம்புகிறார்கள். நீங்களும் கூட அப்படி ஆண்டவருடைய பிரசன்னத்தை பிறர் பெற்றுக்கொள்ளும்படி ஆண்டவர் உங்களை உபயோகப்படுத்த போகிறார். உங்கள் மூலம் அவர்கள் ஆண்டவரை கண்டு கொள்ள போகிறார்கள் பிரியமானவர்களே. அதே போல அங்கு ஆண்டவருடைய வார்த்தைகளினால் ஜனங்கள் ஆண்டவருடைய ஆலயத்தில் நடத்தப்படுகிறார்கள், வழிநடத்தப்படுகிறார்கள். உங்கள் மூலமாகவும் ஆண்டவர் பிறரை வழிநடத்த போகிறார். உங்கள் மூலமாக பேச போகிறார். உங்கள் வாழ்க்கையின் மூலமாக அவர்களோடு பேச போகிறார். நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு அடையாளமாக அவர்களுக்கு இருக்க போகிறீர்கள். அப்படிதான் ஒரு எங்கள் காருண்யா கல்லூரியிலையும் ஒரு இளம் மாணவன், அவர்கள் அந்த இளம் வயதிலே ஆண்டவர்னால நிரம்பினார். ஆண்டவருடைய அபிஷேகத்தை, ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டார். இருதயத்தில் ஆண்டவர் பொங்கி இருந்தார். அவ்வளோ நேசம் ஆண்டவர் மேலே, எப்பவும் அவர்கிட்ட ஜெபித்து உறவாடி கொண்டு இருப்பார். இதை பார்த்து பிறரும் அவரை தேடி வந்தாங்க. அப்படியே அவங்க ரூம் வெளியே பார்த்தா, ஹாஸ்டல் ரூம் வெளியே பார்த்தா ஒரு பெரிய லைன் இருக்கும். எல்லாரும் அவர்கிட்ட ஜெபம் பண்ணுன்ட்டு லைனில் நின்று ஹாஸ்டல்லே ஸ்டூடெண்ட்டாக இருக்கும் பொழுதே தேடி வந்தார்கள். ஏன்னா ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்தார்கள். ஆண்டவருடைய அற்புதங்களை ஜெபம் செய்யும் பொழுதே அவர்கள் எல்லாரும் பெற்றுக்கொண்டாங்க. அப்போது இந்த யார் இந்த ஆண்டவர் இப்படி அருமையாக இருக்கிறாரே, இப்படி செய்கிறாரே என்று அவர் மூலமாக கற்றுக்கொண்டார்.
பாடத்துலேயும் கூட ஆண்டவருடைய ஞானத்தினால் அந்த மாணவனை நிரப்பினார். அவர் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தார். எல்லாரும் கற்றுக்கொள்ள அவர்கிட்ட வந்தாங்க. எல்லாத்துலேயும் ஆண்டவரை வெளிப்படுத்தும்படி, எல்லாரையும் வழிநடத்தும்படி, ஆண்டவரை தெரியப்படுத்தும்படி ஆண்டவர்னால் நிரம்பின ஒரு பாத்திரமாய், ஆண்டவருடைய ஆலயமாய் அவர் உடல் இருந்தது. அப்படி ஆண்டவரே, உம்மால் என்னை நிரப்பிக்கொள்ளும், நான் மறையட்டும் சுவாமி. உம்முடைய சுபாவங்களும் சரி, உம்முடைய ஞானமும் சரி, எல்லாம் எனக்குள்ளிருந்து வெளிப்படட்டும். இந்த உலகம் அதை பார்த்து உம்மை என் வாழ்வின் மூலம் பெற்றுக்கொள்ளட்டும் என்று கேட்க போகிறோம். அப்படி ஆண்டவர் செய்ய போகிறார். ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவரே, இந்த நேரத்திலையும் சுவாமி எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் எங்களுக்காக எங்களை வைத்து கொள்வதில்லை சுவாமி. அந்த நோக்கத்திற்காக எங்களை நீர் படைக்கவில்லை. எங்களை விட்டு கொடுக்கிறோம் சுவாமி. எங்கள் ஆசைகளை விட்டு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் நோக்கங்களை விட்டு கொடுக்கிறோம். இதற்கு தான் என் வாழ்க்கை என்று நினைச்சிட்டு வாழ்கிறோம் சுவாமி. ஆனால் அதையும் நாங்கள் விட்டு கொடுக்கிறோம் சுவாமி. எல்லாம் உம்முடைய ஆவியினால் நிரம்பிவிட, எல்லாம் உம்முடைய பிரசன்னத்தினால் நாங்கள் நனைந்திருக்க அப்பா, உம்முடைய ஆலயமாய் நாங்கள் இருக்க, உம்முடைய ஆலயமாய் நாங்கள் செயல்பட, ஆண்டவருடைய பிரசன்னம் நிறைந்த ஒரு உடலாய் நாங்கள் இருக்க, ஒரு வாழ்வை நாங்கள் வாழ எங்களுக்கு கிருபை தாரும். பிறருக்கும் அந்த பிரசன்னத்தை வெளிப்படுத்த கிருபை தாரும். உம் பிள்ளைகளை பயன்படுத்தும் ராஜா. அவர்களை ஆண்டவரே பிறருக்கு உம்முடைய அடையாளங்களை கொண்டு வரும்படியும், உம்மை பற்றி சொல்லிக் கொடுக்கும்படியும் ஆண்டவரே எல்லா காரியத்திலையும் ஒரு வழிநடத்துதலாக அவர்களை நீர் பயன்படுத்தும் சுவாமி. அவர்கள் வாழ்க்கை பிரயோஜனமாக இருக்கட்டும் சுவாமி, பிரயோஜனமாக இருக்கட்டும். அவளை பயன்படுத்துவதற்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you.